எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அழகான சருமத்துக்கு அரோமா ஆயில். சருமத்தை மெருகேற்ற பார்லரை விட கூடுதல் பலன் கொடுக்கக்கூடியது அரோமா ஆயில். அரோமா ஆயிலை பயன்படுத்தினா கிடைக்கும் பலன்களை நம்ம இப்போ பார்க்கலாம், சரிங்களா? ஆஹ் அரோமா ஆயில்னு பார்த்தீங்கன்னா அது வாசனை எண்ணெயை குறிக்கும். இது வாசமிக்க மலர்கள் மற்றும் தாவரங்களிலிருந்து எடுக்கப்படுது. இது மெடிக்கல் ஷாப்பு, நாட்டு மருந்து கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையும் கிடைக்கும், சரிங்களா? தினமும் முகத்தை கழுவும் போது சோப்பு அல்லது ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்றோம் இல்லையா, அதில் நுரைய வரும் அளவுக்கு நல்லா கையில தேய்ச்சிட்டு அதுல லெமன் கிராஸ் ஆயில் அது ரெண்டு சொட்டு விட்டுட்டு ஆஹ் இது நல்லா தேய்ச்சிட்டு ஃபேஸை வாஷ் பண்ணும், சரிங்களா? இதனால சரும துவாரங்களில் அடைந்துள்ள அழுக்குகள் வெளி வெளியேறுவதோடு அரோமா ஆயிலின் வாசனையானது சோர்வை நீக்கி புத்துணர்ச்சி அளிக்குமாமா. ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்துட்டு அதுல ஜெம் ஜெரேனியம் ஆயில், சரிங்களா, geranium oil, lavender oil, ylang ylang oil அப்படின்னு கடையில் விற்கும். தலா ரெண்டு சொட்டுகள் விட்டு மூடி கொதிக்கணும். கொதிச்ச பின்னாடி நீரை ஆவி பிடிக்கணும். இப்படி பிடிச்சோம்னா முகத்தில் உள்ள இறந்த செல்களை நீக்குவதோடு சருமம் வறண்டு போகாம ஈரப்பதத்தோடு இருக்கும். பொதுவாகவே ஆவி பிடிச்சாலே எங்க இருக்கலாம், இதெல்லாம் சேர்த்து பிடிக்கும் போது இன்னுமே நல்லா க்ளோ ஆகும் ஃபேஸ் ஃபேஸ் சரிங்களா? உம் பொதுவாக பொலிவிழந்த சருமத்தை உடனடியாக பளிச்சுன்னு காட்டவும், அந்த பொலிவு அதிகபட்சம் நூ மூன்று நாட்கள் நிலைக்கவும் ஃபேஸ் பேக்கு தான் உதவி செய்யும். ஆனால் கரும்புள்ளி, பரு, மங்கு போன்ற சருமத்தின் இரண்டாவது அடுக்கின் பிரச்சனைகளையும், சுருக்கம், கோடுகள், வயதான தோற்றம், சரும தளர்வு போன்ற சருமத்தின் மூன்றாவது அடுக்கின் பிரச்சனையும் சரி செய்வதுதான் இந்த அரோமா ஆயிலின் தனிச்சிறப்பு, சரிங்களா? இதற்கு lavender oil, lime oil, patchouli oil, cedar wood oil, ylang ylang oil இவற்றில் ஏதாவது இரண்டு ஆயில், இதில் எல்லாமே எடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஏதாவது ரெண்டு மட்டும் எடுத்துட்டு தலா இரண்டு சொட்டு ஃபேஸ் பேக் போடும் முன்னாடி அதில் கலந்துட்டு அப்ளை பண்ணிங்க. அப்ளை பண்ணினா இதில் என்ன ரிசல்ட், அப்ளை பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணோன்னே அரோமா ஆயிலில் மூலக்கூறுகள் சருமத்தின் துவாரங்களை விட மிகச்சிறியது. அதனால ஃபேஸ் பேக் போட்ட இரண்டு முதல் இருபது வினாடிகளுக்குள்ள இந்த ஆயில் சருமத்தின் மூன்றாவது அடுக்கு வரை ஊடுருவி சரும பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாமா. பார்த்தீங்களா அரோமா ஆயில் எவ்வளோ பலன் இருக்குன்னு. நீங்களும் இந்த அரோமா ஆயிலை வாங்கி உங்கள் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுங்க. இளமையாக இருங்க, அழகாக இருங்க. உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன், பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் கீழே உள்ள பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.